TubeTamil வணக்கம். இப்பொழுது தமிழகத்தில் இருந்தும் பெங்களூரில் இருந்தும் இந்தியாவினுடைய பல பாகங்களில் இருந்தும் உல்லாச பயணிகள் வடக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய தாய் நாடாகிய இந்தியாவில் இருந்து துணை நாடாகிய இலங்கை நோக்கி வருகின்றார்கள். அவர்களை அமைதியாகவும் அன்பாகவும் சகோதரர்களாகவும் இந்த நாடு வரவேற்று கொண்டிருக்கின்றது. அவர்களைப் போல மேலும் தொடர்ந்து வர வேண்டும் என்று நாங்கள் அவர்களை வரவேற்கின்றோம். இந்த அமைதியான ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் இருந்து பாதுகாப்பாக இந்த நாட்டிற்கு வந்து பாதுகாப்பாக திரும்புகின்ற ஒரு அருமையான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய தமிழக உறவுகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் எங்களுடைய இரத்தத்தின் இரத்தங்கள். இந்தியா எங்களுடைய இரத்தத்தின் இரத்தமான தாய் திருநாடு. அந்த திருநாட்டில் இருந்து வந்த மக்களை அன்போடு வரவேற்கின்றோம். இரத்தத்தின் ரத்தம் புரட்சி தலைவர் கண்டியில தான் பிறந்தார் என்று சொல்லி சொல்றார். அவருடைய ரசிகன் தான் நான். சொல்லுங்க ஒரு வார்த்தை.
ரொம்ப அருமையாக இருக்குது உங்கள் ஊர். பார்க்க வேண்டிய ஊர் அவசியம். உலகத்திலே பார்க்க வேண்டிய one of best place அது. One of the best place.
அம்மா என்ன
உங்கள் ஊர் கோவில்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சிற்பங்கள், அந்த கோபுர அமைப்பு எல்லாம் ரொம்ப பிரமாதம். நாங்கள் நேற்றுக்கு அந்த வேல் இது பார்த்துட்டு ரொம்ப அப்படியே அதிலே ஐக்கியமாயிட்டோம். நாங்கள் எங்களுக்கு வெளியில் வரத்துக்கே இஷ்டம் இல்லை. அந்த கோவிலேருந்து வெளியில் வரத்துக்கு அவ்வளோ நல்லா இருந்தது.
எனக்கு உங்கள் ஊர் ரோடு
ஐயா என்ன சொல்ல போறீங்க?
எல்லா இடத்துலையும் வந்து ரொம்ப சுமாராக இருந்ததுன்னு நினைக்க சொல்லவே முடியாது. எல்லா இடத்துலையும் ஹை கிளாஸாக இருந்தது. அது ரோட் டிசிப்ளின் ரொம்ப beautiful. Roads are very clean. You can never seen in India like this.
அம்மா என்ன சொல்ல போறீங்க?
ஆமாம், இயற்கை ரொம்ப அழகாக இருக்குது இங்கே. எல்லா இடத்துலையும் இயற்கை பசுமையாக இருக்குது. ரொம்ப நன்றாக இருக்குது.
வணக்கம். நான் இந்தியா என்ற நாட்டிலிருந்து பாண்டிச்சேரி என்ற மாநிலத்திலிருந்து இங்கு வந்திருக்கின்றேன். என்னுடைய வாழ்நாளில் 25 ஆண்டு காலம் இறையாண்மையில் இருக்கின்றேன். பல ஆலயங்களை பல மாநிலங்களில் தரிசனம் செய்திருக்கின்றேன். 2 ஆலயங்கள் இந்த பிறவியில் இல்லை, எந்த பிறவி எடுத்தாலும் நல்லூர் கந்தசாமி ஆலயமும் இந்த நயினா தீவு அந்த நாகபூஷணி அம்மன் ஆலயமும் என் வாழ்நாளில் மறக்க முடியாது. மற்றும் சில இடங்களை நான் பார்க்கும் பொழுது இந்த நாடு பழமை நிலைமையை விட முன்னேற வேண்டும். அதற்காக இலங்கை மக்கள் மட்டுமல்ல, இந்த உலக நாட்டில் இருக்கின்ற அத்தனை மக்களும் ஒருமனதாக இந்த நாட்டின் மக்களுடைய வாழ்வாதார வளர்வதற்காகவும் அவர்களுடைய உழைப்பு வளர்வதற்காகவும் நாம் இறைவனை வேண்டிக் கொள்வோம். அது மட்டுமல்லாமல் இங்கு இருப்பவர் ஒவ்வொருவரும் ஒரு க்ஷணம் அதற்காக நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மக்களின் வாழ்வாதாரம் மிக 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 அருமையாக வளர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த சூழ்நிலையிலும் சாலையில் பாதுகாக்கப்படுகின்ற சட்டத்திட்டங்களின் அந்த வாகன ஓட்டிகள் அந்த சட்டத்திற்கு மதிப்பது, எல்லோரும் மதிப்பது எங்களுக்கு ஆச்சரியமூட்டுகின்றன. அதைப்போல் இந்திய நாட்டில் ஒரு இடம் கூட நான் காணவில்லை. அது எனக்கு மற்றொரு ஆச்சரியம். வாழ்வாதாரம் குறைந்திருக்கின்றது வருத்தத்தை தவிர இதெல்லாம் என் பாராட்டுதலுக்குரியது என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. சிவசிவா, திருச்சிற்றம்பலம்.
மிக்க மகிழ்ச்சி. அவர் பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கின்றார். பாண்டிச்சேரியிலே காரைக்கால், இந்த காரைக்காலில் என்னுடைய பாட்டனார் புதுச்சேரி மயிலர் என்று வியாபாரம் செய்திருக்கின்றார். அதனால் என்னுடைய தாயாருக்கு பெயர் புனிதவதியார் என்று பெயரிட்டார்கள். இப்படி எங்களுக்கு உறவுகள் நீடித்த உறவாகத்தான் இருக்கின்றது. இப்படி ஐயா, நீங்கள் ஏதாவது சொல்ல இருக்கின்றீர்களா ஐயா?
நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு கப்பல் போக்குவரத்து தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது வெகு விரைவில் ஆரம்பிக்க வேண்டுகிறேன்.
இடைநிறுத்தம் செய்திருக்கின்றார்கள், விரைவில் அதை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். இந்த பாலமும் வந்து வருமாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் பாலத்தால் இணைந்து விடுவோம். அதற்கு பிறகு பிரச்சனையே எங்களுக்கு இந்த சுற்றி வர வேண்டிய தேவை இருக்காது. விமான சேவை வந்துவிட்டது. இதுபோல நீங்கள் தமிழகம் சென்று மற்ற இடங்களுக்கும் சென்று அங்கிருப்பவர்களுக்கு சொல்லி இந்த நாட்டிற்கு வர செய்ய வேண்டும். நான் தனியாக வீடெடுத்து தமிழகத்தில் இருந்து திரையுலக நண்பர்கள் என்னுடைய வீட்டில் தான் வந்து தங்கியிருக்க போகின்றார்கள். இப்படி நாங்கள் எல்லாம் உறவாக இருக்கின்றோம். இந்த உறவு மலர வேண்டும் என்று வாழ்த்தி, உங்கள் பயணம் வெற்றிகரமாக தொடர வேண்டும் என்று இறைவனை வேண்டி உங்களை வாழ்த்தி தொடரச் செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.